நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கிறேன், உன்னை செய்கிறேன்.
அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கிறேன், உன்னை ஆராதனை செய்கிறேன்.
தொலைந்தேன் எனக்குள் என்னை கண்டு கொண்டார், பார்வை இழந்தே என்னை காண வைத்தார்.
தொலைந்தேன் எனக்குள் என்னை கண்டு கொண்டார், பார்வை இழந்தேன் என்னை காண வைத்தார்.
உன்னருள் என்னை தாங்கும் நேரம் இது, உள்ளமது உமையுறும் காலம் இது.
உன்னருள் என்னை தாங்கும் நேரம் இது, உள்ளமது உவகையுறும் காலம் இது.
நம்பினேன் உன்னையே நலமளித்தார்.
தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கமென்றார்.
புது வாழ்வென்றார். அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கிறேன், உன்னை ஆராதனை செய்கிறேன். அலைந்தேன் உலகில் என் உடன் நடந்தார், ஆதரவிழந்தேன் என்னை தாங்கி நின்றார்.
என்னை தாங்கி நின்றாய்.
ஆறாத உன் அன்பு வழிந்தோடி மாறாத நேசமாய் தாங்கியது.
ஆறாத உன் அன்பு வழிந்தோடி மாறாத நேசமாய் தாங்கியது.
வாழ்வே இன்றும் நீதான் எனக்கு.
வருத்தம் பனி போல் மறையும் எனக்கு.
மகிழும் மனது அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கிறேன், உன்னை ஆராதனை செய்கிறேன்.
அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கிறேன், உன்னை ஆராதனை செய்கிறேன். அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கிறேன், உன்னை ஆராதனை செய்கிறேன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று கூறிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய தாயின் பரிந்துரையில் நமது தேவைகளை நம்பிக்கையோடு விண்ணக தந்தையிடம் எடுத்துச் சொல்வோம்.
ஒவ்வொரு மன்றாட்டிற்கு பின் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்று சொல்வோம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் திருத்தந்தை லியோ அவர்களையும் எங்கள் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு சகாயராஜ் அவர்களையும் இப்பேராலயத்தில் பணியாற்றும் அருள் தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள், பேராலய பணியாளர்கள் அனைவரையும் உடல் நலத்தினாலும் உள்ள அமைதியினாலும் நினைத்தவை நடக்க தேவையான வரங்களாலும் நிரப்ப வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். சமாதானத்தின் இறைவா, உலக அமைதிக்காக பாடுபடும் தலைவர்களையும் எங்கள் இந்திய நாட்டின் நலனுக்காக உழைக்கும் அனைவரையும் உமது ஞானத்தாலும் கடமை உணர்வாலும் நீதியினாலும் கருணையினாலும் நம்பிக்கையினாலும் நிரப்ப வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
உதவி செய்பவர்களை ஆசீர்வதிக்கும் இறைவா, எங்கள் தஞ்சாவூர் மறைமாவட்டத்திற்கும் அன்னையின் இப்பேராலயத்திற்கும் வேளாங்கண்ணி பங்கிற்கு உதவிடும் அடியார்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் குடும்பங்களில் உள்ளவர்களுக்கு அருளையும் பொருளையும் நீண்ட ஆயுளையும் நற்சுகத்தையும் தந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். விண்ணப்பங்களை நிறைவேற்றும் இறைவா, அன்னையின் இப்பேராலயத்தில் நடைபெறும் திருவழிபாட்டு நிகழ்வுகளில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் அன்னையின் பக்தர்கள் மற்றும் இணையதளம் வழியாக பங்கேற்கும் பக்தர்கள் அனைவரும் உம்மிடம் சமர்ப்பிக்கும் விண்ணப்பங்களை ஏற்று அவர்கள் விரும்புகின்ற வரங்களை அளித்து அவர்கள் இன்றும் என்றும் அகமும் முகமும் மலர வளமுடன் வாழ அருள் புரிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பயணத்தின் பாதுகாவலரான இறைவா, தாயின் கருவில் உருவான நாள் முதல் இந்நாள் வரை எங்கள் வாழ்க்கை பயணத்திலும் வழி பயணத்திலும் துணையாயிருந்து இத்துணை ஆண்டுகளாக எங்களை வழிநடத்தி வருகின்ற உமது மேலான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளில் பயணம் செய்வோர் அனைவரையும் உமது அன்பால், அருளால், அரவணைப்பால் அவர்களை பாதுகாத்து வழிநடத்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இப்போது நமக்கு வேண்டிய தனிப்பட்ட விண்ணப்பங்களை எல்லாம் நம்முடைய நற்கருணை ஆண்டவரிடம் மௌனமாக எடுத்துரைப்போம். Now in silence, let us place our personal petitions before the Eucharistic Lord. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களது மன்றாட்டுக்களுக்கு கனிவாய் செவிசாய்த்து கொண்டிருப்பதற்காக உமக்கு மனம் நிறைந்து நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்கின்றோம். இந்த நல்ல வேளையில் எங்களுடைய பாவங்களை பாராமல் உம்மீது நாங்கள் வைத்திருக்கும் ஆழமான நம்பிக்கையை மட்டுமே கண்ணோக்கி அருளும். எங்களுக்கு தேவையாகவும் உமக்கு சித்தமாயிருந்தால் நாங்கள் கேட்ட வரங்களை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆமென்.
வான்புயரில் அருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமா. இறைவா, நற்கருணை எனும் இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள் தாரும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.